senkottayanஇன் 10 நாள் கெடு இன்றோடு முடிந்தது. நாளை டெல்லி வருமாறு எடப்பாடிக்கு அழைப்பு விடுத்த amithsha. வணக்கம் நண்பர்களே. சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக பாஜக கட்சிகளுக்கிடையே கூட்டணி அமைந்துள்ளது. இந்த கூட்டணிக்கு பல கட்சிகளும் வருவதாக தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி கூறிக்கொண்டு வருகிறார். ஆனால் இப்போது வரை எந்த ஒரு புதிய கட்சியும் இந்த கூட்டணிக்கு வந்ததாக தெரியவில்லை. ஏற்கனவே இந்த கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரன், OPS ஆகியோரை நயினார் நாகேந்திரன் மூலமாக வெளியேற்றிவிட்டார் எடப்பாடி. அதோடு எடப்பாடியின் இந்த செயல்பாடு காரணமாக இப்போது பாரிவேந்தர், டாக்டர் கிருஷ்ணசாமி ஆகிய இருவரும் விஜய் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் எந்த கூட்டணி என்று இன்னும் முடிவே எடுக்கவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ ஆரம்பத்திலிருந்தே இன்னும் பல முக்கிய கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வரப்போகிறார்கள் என்று சொல்லிக் கொண்டுதான் வருகிறார். ஆனால் எந்த ஒரு கட்சியும் வந்ததாக தெரியவில்லை. இன்னொரு பக்கம் அதிமுகவின் senkottayan டெல்லி சென்று அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்று சொல்லிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு வைத்தார். அந்த 10 நாட்களில் சசிகலா, டிடிவி, OPS ஆகியோரை அதிமுகவுக்கும் கொண்டு வரவில்லை என்றால் அதற்கான முயற்சியில் நான் இறங்குவேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் இன்றோடு senkottayan விதித்த 10 நாள் கெடு முடிகிறது. இந்த நிலையில் நாளை எடப்பாடி பழனிசாமியை டெல்லி வருமாறு மத்திய அமைச்சர் amithsha அழைப்பு விடுத்திருக்கிறார். இதன் காரணமாக தனது பிரச்சாரத்தை 2 நாட்களுக்கு நிறுத்தி வைத்துவிட்டு டெல்லி புறப்பட்டுச் செல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. குறிப்பாக திமுக கூட்டணி வலுவாக இருக்கும் நிலையில் ஏற்கனவே இருந்த கட்சிகள் கூட இப்போது விஜய் கூட்டணிக்கு செல்லும் நிலையில் இருக்கிறது. இப்படி இந்த கூட்டணிக்கு புதிய கட்சியில் எதுவும் வரவில்லை என்றால் வெற்றி பெறுவது கடினமாகிவிடும் என்று amithshaவுக்கு தகவல் போனதை அடுத்து எடப்பாடியை டெல்லிக்கு அழைத்துள்ளார்கள். அதனால் இந்த சந்திப்பின் போது வலுவான கூட்டணி குறித்து பேசப்படும் என்பது தெரிய வந்துள்ளது. அப்படி கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே இந்த கூட்டணியில் இருந்த கட்சிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் டெல்லி மேலிடம் எடப்பாடி இடத்தில் வலியுறுத்துவார்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருந்த OPS, TTV, Parivendhar போன்ற கட்சிகளை வெளியில் செல்ல விட்டது ஏன் என்று எடப்பாடி இடத்தில் amithsha கேள்வி கேட்பார் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் கூட்டணி குறித்து நானே பேசிக்கொள்கிறேன், நீங்கள் யாரிடத்திலும் பேச வேண்டாம் என்று கூறியிருந்தார். அவரே தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைவர் என்பதால் அவரது பொறுப்பில் தான் amithshaவும் விட்டிருந்தார். ஆனால் இப்போது பார்த்தால் கூட்டணியில் ஏற்கனவே இடம்பெற்ற கட்சிகள் எல்லாம் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக அதிருப்தி அடைந்துள்ள டெல்லி மேலிடம் இதுகுறித்து எடப்பாடி இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தவே டெல்லி வருமாறு கூறியுள்ளார்களாம். அதோடு senkottayanும் எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கவில்லை என்றால் இன்னும் கட்சியிலிருந்து பல மாஜிக்கள் வெளியேறுவார்கள். அவர்கள் திமுகவுக்கு செல்வதற்கும் வாய்ப்பிருக்கிறது என்று பலரது பெயரை டெல்லியில் பட்டியல் போட்டுக் கொடுத்திருப்பதால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமியிடம் கூட்டணி கட்சி விவகாரத்தில் டெல்லி மேலிடம் கண்டிஷனாக பேசப்போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் senkottayan கொடுத்த ரிப்போர்ட் வேலை செய்ய தொடங்கி இருப்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. ஏன் கதறுறீங்க முதலமைச்சரே? பழையன கழிதலும் புதியன புகுதலும் மரபுதானே. கடிதம் எழுதி மு.க. ஸ்டாலினை சீண்டிய விஜய். நேற்று முன்தினம் திருச்சியில் தனது முதல் பிரச்சாரத்தை விஜய் தொடங்கியுள்ள நிலையில் அவருக்கு வந்த கூட்டத்தை திமுகவினர் பல விதமாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதோடு மு.க. ஸ்டாலின் பழைய எதிரிகளோ புதிய எதிரிகளோ யாராக இருந்தாலும் திமுகவை தொடக்கூட முடியாது என்று எழுதிய கடிதத்தையும் பார்த்தேன். இத்தனை நாளும் இந்த விஜய் வெளியே வரமாட்டான், மக்களை சந்திக்க மாட்டான் என்று எங்களை பற்றி மீடியாக்களில் செய்தி பரப்பிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் ஒரே நாளில் தற்போது நீங்கள் எங்களுக்கு வந்த கூட்டத்தை பார்த்து கதறத் தொடங்கிவிட்டீர்கள். ஒவ்வொரு நாளும் பொய்களை மட்டுமே பேசும் திமுக நான் திமுக குறித்து பொய் பேசியதாக விமர்சிக்கிறார்கள். ஆனால் நான் பேசியது எல்லாமே உண்மைதான். திமுக எப்பேற்பட்ட ஆட்சி நடத்துகிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்கள். நான் சொல்லிதான் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதல்ல என்று கூறியுள்ள விஜய், தமிழ்நாட்டு மக்களை எப்படியெல்லாம் திமுக வஞ்சித்து வருகிறது என்பது குறித்த ஒரு பட்டியலையும் அந்த கடிதத்தில் வெளியிட்டுள்ளார். மேலும் மிகப்பெரிய மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வந்த எம்ஜிஆர் அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர் என்றுதான் அப்போது சொன்னீர்கள். அதே போல்தான் இப்போது என்னையும் சொல்கிறீர்கள். ஆனால் எதுவும் தெரியாமல் நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. எங்களுக்கு எப்படிப்பட்ட அரசியல் தெரியும் என்பதை நீங்கள் போக போக தெரிந்து கொள்வீர்கள் என்று கூறியுள்ள விஜய், தமிழ்நாடு அரசியலில் 1967, 1977 ஆண்டுகளை போன்று 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் நிகழப்போகிறது. அதை நீங்களும் பார்க்கத்தான் போகிறீர்கள் என்று அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார் விஜய். அடுத்த செய்தி. பொய் வாக்குறுதி, முதன் முறையாக சரண்டரான மு.க. ஸ்டாலின். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் திமுக என்பது பொய்யிலேயே ஊறிப்போன ஒரு கட்சி. இந்த கட்சியினர் தப்பி தவறி கூட உண்மை பேச மாட்டார்கள். தேர்தலுக்கு முன்பு எக்கச்சக்கமாக வாக்குறுதிகளை வாரி வாரி வழங்குவார்கள். ஆனால் தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டால் கொடுத்த வாக்குறுதிகளை அப்படியே காற்றில் பறக்க விட்டு விடுவார்கள். அப்படிதான் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சியில் அமர்ந்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று அடித்து சொன்னார். எனவோ நீட் தேர்வின் மொத்த அதிகாரமும் தனது கையில் இருப்பது போலவே மு.க. ஸ்டாலின் பேசிக் கொண்டு வந்தார். ஆனால் அது குறித்த மசோதாவை மட்டுமே ஆளுநருக்கு அனுப்பியவர்கள் உச்சநீதிமன்றத்தில் எந்த வழக்கும் தொடரவில்லை. முக்கியமாக உச்சநீதிமன்றமே இந்த நீட் தேர்வை கொண்டு வருவதற்கு சட்டம் கொண்டு வந்ததால் இவர்களால் உச்சநீதிமன்றத்திற்கு செல்ல முடியவில்லை. அதனால்தான் ஆளுநர்களுக்கு மசோதா அனுப்பிவிட்டு அத்தோடு நிறுத்திக் கொண்டார் மு.க. ஸ்டாலின். ஆனால் இப்போது அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் நீட் தேர்வு வாக்குறுதி குறித்து பொதுமக்கள் மத்தியில் பேச தொடங்கிவிட்டதால் இதுவரை அது குறித்து வாயே திறக்காமல் இருந்த மு.க. ஸ்டாலின் முதன் முறையாக நேற்று அது குறித்து ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அதில், நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று நாங்கள் சொன்னது உண்மைதான். ஆனால் அதற்கான முயற்சிகளை எடுத்தோம். அது குறித்து சட்டமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்தோம்.
என்றாலும் ஆளுநர் அதை தடுத்து விட்டார். அதனால் எங்களை பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றி விட்டதாக கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி ராகுல் காந்தியும் தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு அளிக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார் என்று சொல்லி மீண்டும் கடுமையான விமர்சனத்தில் சிக்கியிருக்கிறார் mk.stalin. ஏனென்றால் இந்தியாவில் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டதே கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்தான். அப்படிப்பட்ட ராகுல் காந்தி இப்போது எதிர்க்கட்சி ஆகிவிட்டதால் தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு அளிக்கப்படும் என்று அவர் உறுதியளித்து விட்டாராம். அப்படியென்றால் இதற்கு முன்பு எதற்காக அவர்கள் நீட்டை கொண்டு வந்தார்கள்? நீட் தேர்வை அவ்வப்போது கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சி இப்போது மட்டும் எப்படி நீட்டுக்கு விலக்கு அளிக்குமாம்? இப்போது mk.stalin சொல்வதை வைத்து பார்க்கும்போது அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம் என்பது போல்தான் உள்ளது என்று பலரும் இவரது இந்த கருத்தை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி அனைத்து மகளிருக்கும் மக்களின் உரிமை தொகை என்று சொன்ன mk.stalin 3 ஆண்டுகளுக்கு பிறகு அதை கொடுத்தவர் தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே என்று பல்டி அடித்து விட்டார். அதோடு மாதந்தோறும் மின் கட்டணம் என்பதையும் மறந்துவிட்டார். இப்படி பொதுமக்கள் எதிர்பார்த்த ஏராளமான வாக்குறுதிகளை இவர் கிடப்பில் போட்டுவிட்டார். அதே சமயம் மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தது, இலவச பேருந்து, பள்ளிகளில் காலை உணவு கொடுப்பது போல் திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் வாக்கு வங்கி அரசியல். இது போன்று ஏழைகளை குறிவைத்து செய்தால் கண்டிப்பாக தேர்தலில் ஓட்டு போடுவார்கள் என்பதை கருத்தில் கொண்டு இந்த திட்டங்களை நிறைவேற்றி வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் சொல்வது புரிய வேண்டியவர்களுக்கு புரியும். senkottayan எடப்பாடிக்கு மறைமுகமாக சொன்ன செய்தி. அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்று கடந்த 10 நாட்களுக்கு முன்பு senkottayan கூறியிருந்தார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி உடன்படவில்லை என்றால் அதற்கான முயற்சியில் நானே ஈடுபடுவேன் என்றும் அவர் கூறினார். இந்த நிலையில் இன்றோடு அவர் சொல்லி 10 நாட்கள் முடிவடைகிறது. இன்று அண்ணாதுரையின் பிறந்த நாளை ஒட்டி அவர் மீடியாக்களை சந்தித்தார். அப்போது senkottayan கூறும்போது, அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற தொண்டர்களின் கருத்தையே நான் பிரதிபலித்தேன். இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் அனைவரது கருத்தாகவும் உள்ளது. மறப்போம், மன்னிப்போம். எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் கனவை மீண்டும் நனவாக்க வேண்டும். அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமர வைக்க வேண்டும் என்று கூறியுள்ள senkottayan, நான் எதற்காக அப்படி சொல்கிறேன் என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பதவியையும் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்று நான் கூறவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார் senkottayan.